உங்களுக்கு பார்க்கின்சன்ஸ் இருக்கா? அதோட சேர்த்து உங்களால் நடக்க முடியலையா? காலில் மத மதப்பு இருக்கா? பேக் பெயின் ப்ராப்ளம் இருக்கா? இந்த மாதிரி என்ன கண்டிஷன் இருந்தாலும் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
கால் எரிச்சலும் பரவாயில்ல, கால் வலி தான் அதிகமாக இருந்துச்சு. பேக் பெயின் செத்த நேரம் உட்கார முடியாது. இப்போ நல்லா தாராளமாக உட்கார்றேன். ஏழு வருஷமாக இருந்துச்சு. நானும் பிசியோதெரப்பி இங்கே வச்சேன். ஆனால் இந்த மாதிரி தெரப்பி யாரும் கொடுக்கல. இங்கே கொடுக்குற மாதிரி எல்லாம் இல்லை. சும்மா அந்த கரண்ட்டில் ஒத்தனம் கொடுத்தாங்க. அந்த இது என்ன மெழுகு ஒத்தனம் கொடுத்தாங்க. இந்த இதுதான் கொடுத்தாங்க. அப்போதைக்கு தான் சரியாக இருந்துச்சு.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் பார்க்கின்சன்ஸ். உங்களுக்கு பார்க்கின்சன்ஸ்னாலே தெரியும், நடக்க கஷ்டப்படுவாங்க, கை காலில் நடுக்கம் இருக்கலாம், நடக்கும்பொழுது கீழே விழுந்துருவாங்க. இதோட சேர்த்து ஒரு பேஷண்ட்டுக்கு சிவியராக ஸ்பைன் ப்ராப்ளமும் இருந்தால் எப்படி இருக்கும்? பேக் பெயின், அதோட காலில் மத மதப்பு, ரெண்டு கால்லையுமே தரையில் வச்சா தெரியாத அளவுக்கு மத மதப்பு, ஒரு ஸ்டிக்கை வச்சோ வாக்கரை வச்சோ மட்டும்தான் அவங்களால நடக்கவே முடியும், இல்லை நடக்க முடியாது. இத்தனைக்கு அவங்க தைரியமாக நல்ல ஆக்டிவான ஆள், வயசு அறுபத்தி நாலு, பேர் விஜயலட்சுமி, தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருந்தாங்க. மதுரையில் அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்தவங்க அப்படியே நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துட்டு இங்கே ஒரு பத்து நாள் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. நல்ல குணமானாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் குணமானாங்க. நான் இன்னொரு பத்து நாள் தங்குன்னு சொன்னேன். பட் அவங்களோட சுச்சுவேஷனுக்காக ஊருக்கு போயிட்டு திருப்பி அப்புறம் வரேன்ற மாதிரி போயிருக்காங்க. அவங்களுக்கு கால் ரெண்டுமே தரையில வச்சா தெரியாத அளவு மாற ஆரம்பிச்சிருச்சு மத மதப்புனால. பார்க்கின்சன்ஸ்னால வந்து ஒரு பயம், ஒரு தடுமாற்றம், ஒரு சின்னதா வந்து ரெண்டு கை கால் ரெண்டுமே நடுக்கம், கழுத்து வலி, மொத்த முதுகுலையுமே வலி, இவ்வளோ ப்ராப்ளம் அவங்களுக்கு. ரொம்ப வருஷமாவே இந்த ப்ராப்ளமோட தான் அவங்க இருந்திருக்காங்க. ஆறு மாசம் ஒரு வருஷம்லாம் இல்லை, சில வருடங்களாகவே அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எல்லாமே இருந்துட்டே இருந்திருக்கு. கீழே விழுந்ததுனால இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களால உட்கார முடியாது. இப்போ கட்டில உட்கார்றதுனா சாஞ்ச மணிக்கு தான் உட்காருவாங்க, ஸ்ட்ரைட்டா அவங்களால உட்கார முடியாது. உட்காந்தா அவங்களுக்கு சிவியர் பேக் பெயின் வந்துடும். படுக்கிறதுனா கூட ஒரு பொசிஷன்ல தான் அவங்களால படுக்க முடியும். சாதாரணமாக நேரம் மல்லாக்க படுக்கவோ இல்லை குப்புற படுக்கவோ சைடில் படுத்தா அந்த அந்த பொசிஷன் அவங்களால ரொம்ப நேரம் இருக்க முடியாது. பெயின் சிவியரா வந்துடும். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். நாங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்டோட சேர்த்து அவங்களோட தன்னம்பிக்கை தான் அவங்களை முழுக்க முழுக்க காப்பாற்றி நல்லா கொண்டு வந்தது. நல்ல ஒரு தைரியமான லேடி. இங்கிருந்து போகும்பொழுது ஸ்டிக் இல்லாம நல்லா நடந்து போனாங்க. நல்லா நடந்து போனாங்க. அவங்க போயிட்டு அவங்களோட பாசத்தை வெளிப்படுத்துறதுக்காக அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நல்ல ரிசல்ட்டோட நல்லா இம்ப்ரூவ் ஆகி தான் போனாங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு பார்க்கின்சன்ஸ் இருக்கா? அதோட சேர்த்து உங்களால் நடக்க முடியலையா? காலில் மத மதப்பு இருக்கா? பேக் பெயின் ப்ராப்ளம் இருக்கா? இந்த மாதிரி என்ன கண்டிஷன் இருந்தாலும் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.
என் பேர் விஜயலட்சுமி, வயசு அறுபத்தி நாலு. நான் வரும்போது ரொம்ப வலியோடு தான் வந்தேன். ஸ்டிக்கு வச்சு தான் நடப்பேன்.
சோறு அள்ளி திங்க முடியல, இந்த கையை தூக்க முடியல, குளிக்க முடியாது. இப்போ நல்லா இருக்கு ஓரளவு, பரவாயில்ல. கால் எரிச்சலும் பரவாயில்ல. கால் வலி தான் அதிகமாக இருந்துச்சு. பேக் பெயின் செத்த நேரம் உட்கார முடியாது. இப்போ நல்லா தாராளமாக உட்கார்றேன். ஏழு வருஷமாக இருந்துச்சு. நானும் பிசியோதெரப்பி இங்கே வச்சேன். ஆனால் இந்த மாதிரி தெரப்பி யாரும் கொடுக்கல. இங்கே கொடுக்குற மாதிரி எல்லாம் இல்லை. சும்மா அந்த கரண்ட்டில் ஒத்தனம் கொடுத்தாங்க, அந்த இது என்ன மெழுகு ஒத்தனம் கொடுத்தாங்க, இந்த இதுதான் கொடுத்தாங்க. அப்போதைக்கு தான் சரியாக இருந்துச்சு. இப்போ இங்கே வரோம், நாலு வேலையும் கொடுக்குதுங்க. நாலு வேலையும் நல்லா பார்த்து வச்சு ஒம்பது ஆரம்பிச்சுங்க.
எத்தனை மணிக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க? ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக வந்துடுதுங்க. நான் வந்து பத்துக்கு தான் அவங்களுக்கு இது பண்ணுறது, சாப்பிட்டு விட்டுட்டு பத்து மணிலேருந்து சாயங்காலம் வரையும் அதுங்க நம்மளை விடாமல் செய்யுதுங்க. என்னம்மா செய்து எது செய்யுதுன்னு கேட்டுட்டு அந்த தெரப்பி கொடுக்குறாங்க. பேக் பெயின் சார் ஏழு வருஷமாக இருந்துச்சு. அது இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. உட்கார்றேன், தாராளமாக உட்கார்றேன். இல்லைன்னா பெல்ட்டு போட்டு தான் நடப்பேன், ஸ்டிக்கு வச்சு தான் நடப்பேன். ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வரல நான், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போன்றதுக்காண்டி சொன்னேன். அதே மாதிரி ஸ்டிக் இல்லாமல் இப்போ நடக்கிறேன். ஏறிய இறங்கி வந்துட்டேன். ஸ்டிக் இல்லாமல் இறங்கி வந்துட்டேன்.
இப்போ படிக்கட்டு ஏறி இறங்குறீங்க.
ஏறி இறங்கிட்டேன் ரெண்டு
இப்போ
படிக்கட்டுல ஏறவே முடியாது. ஆனா
ஏறும்
ஆ
இப்ப நல்லா ஏறி இறங்குறாங்க.
ஏறி
நல்லா இறங்குறாங்க.
ஆ,
ஆ
உங்களுக்கு பார்க்குறதுக்கு ம் ம்
கை இந்த மாதிரி எல்லாம் தூக்க முடியாது. ஆனா அவங்களே இப்ப சாப்பிடுறாங்க, எல்லாமே பண்றாங்க. பாத்ரூம்லாம் போக முடியாது, இப்ப அவங்களே போறாங்க.
கூட எனக்கு ஒரு ஆள் துணைக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ துணை இல்லாமல் நானாகவே என் வேலையை செஞ்சுக்கிறேன். நாங்கள் தஞ்சாவூர் சார், அறுபத்தி நாலு வயசு.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த கை வலி வரவும் அதான் அதை விட்டுட்டேன்.
ஓகேங்க. இப்போ என்ன திருப்பி போய் வேறு பண்ணிடலாமா?
பண்ணலாம், வீட்டில் இருக்க ஒத்துக்க மாட்டாங்க.
பண்ணலாம். ம்
இதனால தான் உனக்கு கை வலி வருது, செய்யாத அப்படின்ட்டாங்க.
ஆமாம், நல்லா எக்ஸசைஸ்லாம் செஞ்சு முதல்ல உடம்ப தேற்றுவோம்.
சரி சார், Okay sir.
சரிங்கம்மா.